Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருந்த யஸ்வந்த் வர்மா இவருடைய வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் பிடிபட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் இவரை நீக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி வச்சிருந்தாங்க. இந்த கடிதத்தை தற்போது குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்கள் ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஜூலை மாதம் கூட இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே இந்த நீதிபதியை நீக்குவதற்கான ஒரு முயற்சியை ஒன்றிய பாஜக அரசு செய்ய போறாங்க. இது ஏன் ரொம்ப மிக முக்கியமானது அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இந்தியா சுதந்திரம் பெற்ற இத்தனை ஆண்டுகள்ல ஒரு நீதிபதியை பார்லிமெண்ட் மூலமாக நீக்கிய வரலாறே கிடையாது. முதன்முறையாக எஸ்மாவை தான் நீக்க போறாங்க. ஒரு நீதிபதியை ஏன் நீக்கம் பண்றாங்க, நீக்கம் பண்ணுவதற்கான வழிமுறைகள்லாம் என்னென்ன, அவங்களுக்கு என்னென்ன சலுகைகள்லாம் கொடுக்கப்படுது, அது மட்டுமல்ல உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய திரு gr swaminathan அவர்கள் மீதும் இதே போல CJI கிட்ட ஒரு புகார் என்பது கொடுக்கப்பட்டுச்சு, அது என்ன உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த மார்ச் பதினாலாம் தேதி டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய எஸ் அவருடைய வீட்டில் வந்து தீப்பற்றி எரிஞ்சிச்சு. இப்படி தீப்பற்றி எரியும் போது பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் இல்லை, அவர் வெளியே இருந்தார் குடும்பத்தோட. அவருடைய வீட்டில் இப்படி தீப்பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா உள்ள கட்டுக்கட்டாக பணம் இருந்தது தெரிய வந்துச்சு. இப்படியான பணம் இருந்தது தெரிய வந்தோடனே அது மிகப்பெரிய ஒரு சலசலப்பை உருவாக்குது. இதனால உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா அவர்கள் அவரை ராஜினாமா பண்ண சொன்னார். ஆனா அவர் ராஜினாமா பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டார். இதனால மார்ச் இருபதாம் தேதி அவரை அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு மாற்றி அமைக்கிறாங்க. அவர்கிட்ட எந்த கேஸுமே கொடுக்காம அவரை தனித்து விடுறாங்க. இதோட இந்த விஷயம் நிற்கல. மார்ச் இருபத்தி ரெண்டுல தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சஞ்சீவ் கண்ணா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவரை விசாரிப்பதற்கே மூன்று நீதிபதிகள் கொண்ட விசாரணை குழுவை அமைக்கிறாரு. அதாவது பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய நீதிபதி சீல் நாகு, அதே போல இமாச்சல பிரதேசத்துடைய ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய ஜி எஸ் சாந்தவாலியா, அதே போல கர்நாடகத்துடைய ஹைகோர்ட்டுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய அனு சிவராமன், இந்த மூன்று பேர் கொண்ட ஒரு குழுவை அமைக்கிறாரு தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா. இப்போ எல்லாருக்குமே யதார்த்தமான ஒரு கேள்வி வரலாம். என்ன அப்படின்னா, ஒரு நீதிபதி வீட்டில் பணம் இருந்துச்சு அப்படின்னா நேரடியாக போலீஸ் போய் எஃப்ஐஆர் போட வேண்டியதானே, அது என்ன நீதிமன்றம் தனியாக ஒரு விசாரணை குழு அமைக்குது அப்படின்ற கேள்வி எல்லோருக்குமே வரலாம். ஆனால் ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி மேலவோ உச்ச நீதிமன்ற நீதிபதி மேலவோ காவல்துறை நேரடியாக எஃப்ஐஆர்லாம் போட முடியாது. இதற்கு ஒரு வரலாற்று சம்பவமே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்த கே வீராசாமி இவர் மீது வந்து ஊழல் குற்றச்சாட்டு என்பது வைக்கப்பட்ட போது குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய பரிந்துரை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்ட பின்பு தான் எஃப்ஐஆரை பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அன்னைக்கே பதிவு பண்ணாங்க. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மீது ஏதாவது புகார் வந்தா உச்சநீதிமன்றமோ அல்லது உயர்நீதிமன்றமோ உள் விசாரணை குழுவை வந்து அமைச்சுக்கிருவாங்க. அதாவது மூன்று நீதிபதிகள் கொண்ட ஒரு குழுவை அமைப்பாங்க. அந்த குழு அந்த நீதிபதியை விசாரிக்கும். உண்மை இல்லை அப்படின்னா அந்த நீதிபதியை அந்த வழக்கை அப்படியே விட்டுருவாங்க. உண்மை இருக்கக்கூடிய பட்சத்தில் அவரை ராஜினாமா பண்ண சொல்லுவாங்க. ராஜினாமா பண்ணவில்லை என்றால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கோ சிபிஐக்கோ அனுமதி கொடுப்பாங்க. இப்படியான அனுமதி வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாத்தீங்க அப்படின்னா அலகாபாத்துடைய ஹைகோர்ட் முன்னாள் நீதிபதியாக இருந்த எஸ் என் சுக்லா அவர்கள் மீது சிபிஐ நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த சமீத் முகர்ஜி அவர் ஊழல் குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டார். அப்போ அந்த அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இந்த டெல்லியுடைய உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய எஸ் ஒன் அவர்களை ராஜினாமா பண்ண சொன்னாரு. கேட்கல அப்படின்றக்காக மூன்று நீதிபதிகள் கொண்ட அந்த குழுவையும் அமைச்சாரு. இந்த குழு விசாரணை பண்ணி மே ஒன்பதாம் தேதி ரிப்போர்ட்டை சஞ்சீவ் கண்ணா அவர்கள், தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா அவர்கள் குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு அவர்களுக்கும் பிரதமராக இருக்கக்கூடிய modi அவர்களுக்கும் அந்த கடிதத்தை அனுப்பி வைக்கிறாங்க, அந்த ரிப்போர்ட்டை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட் மீது தான் இப்போ குடியரசுத் தலைவர் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லோக்சபாவுடைய சபாநாயகருக்கும் ராஜ்யசபாவுடைய தலைவருக்கும் ஒரு கடிதத்தை அனுப்பி இவர் மீது பார்லிமெண்ட்ல impeachment motion கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதுல தான் நமக்கு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, ஒரு நீதிபதியை விசாரிக்கணும் அப்படின்னா அந்த நீதிபதியை வந்து உள் விசாரணை குழு அமைக்கலாம்னு சொல்றீங்க. அந்த உள் விசாரணை குழு வந்து அமைச்சு அந்த நீதிபதி குற்றவாளியாக இருக்கக்கூடிய பட்சத்துல அவரை சிபிஐயோ போலீஸோ எஃப்ஐஆர் போட சொல்லலாம் அப்படின்றீங்க. அப்போ அந்த அடிப்படையில போலீஸோ சிபிஐயோ வேற யாரையோ வச்சு எஃப்ஐஆர் கூட போட சொல்லலாம்ல. எதற்காக பார்லிமெண்ட்டுக்கு இம்பீச்மெண்ட் மோசனை கொண்டு வர அளவுக்கு உச்சநீதிமன்றம் இதுல நடந்துக்கிறது அப்படின்னா, உயர்நீதிமன்ற நீதிபதியோ உச்சநீதிமன்ற நீதிபதியோ தவறு செய்யக்கூடாது, ஊழல் பண்ணிடக்கூடாது, பணத்தை வச்சு அவருடைய சுதந்திரத்தை பறிகொடுத்துடக்கூடாது அப்படின்றக்காக அரசாங்கம் நிறைய சலுகைகளை கொடுக்குறாங்க. குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா நீதிபதிகள் ஒவ்வொருவருக்குமே மாத சம்பளமாக ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கப்படுது. அலுவலக வேலைக்காக மட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுக்கப்படுது. நீதிபதிகளுக்கு அரசாங்கமே வீடு கொடுத்துருவாங்க. ஒருவேளை அந்த வீடு எனக்கு பிடிக்கல, நான் தனியாக வாடகைக்கு எடுத்து தங்கிக்கிறேன் அப்படின்னா வாடகைக்கென்று தனியாக ஒரு பணத்தை அரசாங்கம் கொடுக்கும். அது மட்டுமல்ல, அந்த வீட்டிற்கு பராமரிப்பு செலவாக இருக்கக்கூடிய எவ்வளவு வருதோ அதையும் அரசாங்கமே கொடுத்துரும். அந்த வீட்டுக்கு குறிப்பிட்ட ஒரு வரம்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலவச மின்சாரமும் இலவச தண்ணீரும் வந்து கொடுக்கப்படும். ஆறு லட்சம் வரை பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்கு அவருக்கு கொடுக்கப்படுது. அவருக்கு கார் வந்து கொடுத்துருவாங்க. அந்த காரில் ஒவ்வொரு மாதமும் இருநூறு லிட்டர் பெட்ரோல் வரையும் இலவசமாக அவர் நிரப்பிக்கிறலாம். இது தவிர வந்து மருத்துவ வசதிகள் கொடுப்பாங்க. அந்த காருடைய ஓட்டுநர், அதே போல் அந்த வீட்டில் செய்யக்கூடிய பணியாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்குமே சம்பளத்தை வந்து அரசாங்கமே கொடுத்துரும். அப்போ இதெல்லாம் ஏன் இந்த சலுகையெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு நீதிபதி ஊழல் குற்றச்சாட்டுல சிக்கிடக்கூடாது, பணத்தை காரணமாக வச்சு அவருடைய சுதந்திரத்தன்மையிலிருந்து விலகிடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இவ்வளவு வசதிகளை அரசாங்கம் நீதிபதிகளுக்கு கொடுக்குது. அப்ப இவ்வளவு சலுகைகள் கொடுத்து ஒரு நீதிபதி ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகும் போது தான் அவரை நீக்குவதற்கான வழிவகைகள் என்பது உருவாக்கப்பட்டிருக்கு.
அதுவும் ஈஸியான ஒரு நீதிபதியை நீக்கம் பண்ணிட முடியாது. நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பணிகளை அச்சமின்றி செய்வதற்கும் அரசியலமைப்பு சட்டத்தில் அவர்களுக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களை நீக்குவதற்கு சில கட்டுப்பாடுகளோடைய அந்த விதிமுறைகள் வந்து வகுக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு நீதிபதியை எதற்காக நீக்குவாங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்திற்காக. ஒன்று மிஸ்பிஹேவியர், அவருடைய தவறான நடவடிக்கை மூலமாக. அதே போல் ரெண்டாவது என்னன்னா இன்கெப்பாசிட்டி, அவருக்கு தகுதி இல்லாமல் போகும்போது அவரை நீதிபதியிலிருந்து நீக்குவாங்க. இப்படி நீக்குவதற்கு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற உள் விசாரணை கமிட்டி அமைச்சா மட்டுமே நீக்கிவிட முடியாது. பார்லிமெண்ட்ல ஒரு impeachment motion வந்து கொண்டு வரணும். அந்த மோஷனுமே வந்து ஈஸியாக கொண்டு வர முடியாது. லோக்சபாவில் இருக்கக்கூடிய நூறு எம்பிக்களுடைய ஆதரவும் ராஜ்யசபாவில் ஐம்பது எம்பிக்களுடைய ஆதரவும் இருந்தால் மட்டும்தான், அவங்கெல்லாம் சேர்ந்து அந்த மோஷனை கொண்டு வந்தால் மட்டும்தான் ஒரு நீதிபதியை நீக்குவதற்கான அந்த முதற்கட்ட ஒரு நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ளப்படும். இப்படி மோஷன் கொண்டு வந்துட்டாங்க, ஒரு தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றக்காகவே நீதிபதியை நீக்கிட மாட்டாங்க. இப்படியான மோஷன் கொண்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா லோக்சபாவுடைய சபாநாயகராக இருக்கக்கூடியவரோ அல்லது ராஜ்யசபாவுடைய தலைவராக இருக்கக்கூடியவரோ என்ன பண்ணுவாருன்னா மூன்று நபர் கொண்ட ஒரு கமிட்டியை அமைப்பார். அதாவது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கமிட்டியை வச்சு விசாரிச்சிரும், அது போக மோஷன் கொண்டு வர்றாங்க. அதன் பின்பு இந்த லோக்சபாவுமே என்ன பண்ணும்னா ஒரு மூன்று நபர் கொண்ட கமிட்டி அமைப்பாங்க. அதுல யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியோ அல்லது உச்சநீதிமன்றத்துடைய ஏதாவது ஒரு நீதிபதியோ இருப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதி இருப்பாங்க. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சட்ட நிபுணரை அவர் லோக்சபா வந்து சபாநாயகரே வந்து தேர்வு பண்ணலாம். இந்த மூன்று பேர் கொண்ட ஒரு கமிட்டி என்ன பண்ணணும்னா அந்த நீதிபதியை வந்து விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. விசாரிச்சு அதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னா அந்த வழக்கு அதோட முடிஞ்சு போயிடும். ஆனால் அதில் விசாரித்து அவர் குற்றம் தான் பண்ணியிருக்கார் அப்படின்னா அந்த ரிப்போர்ட்டை வந்து லோக்சபாவுடைய சபாநாயகருக்கு வந்து கொடுத்துருவாங்க. அந்த சபாநாயகர் அந்த ரிப்போர்ட்டை வந்து பார்லிமெண்ட்ல கொண்டு வருவார், மோஷனாக கொண்டு வருவார். அப்படி மோஷனாக கொண்டு வந்துட்டாங்க, குற்றம் கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு அப்படின்றக்காக மட்டும் ஒரு நீதிபதியை நீக்கிட முடியாது. அதுலேயே ஒரு டெஸ்ட் இருக்கு. என்ன அப்படின்னா அந்த லோக்சபாவில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் இருக்காங்கல்ல, மூன்றில் இரண்டு பங்கு எம்பிக்கள் அந்த மோஷனுக்கு ஆதரவு கொடுக்கணும், டிபேட் பண்ணணும். ராஜ்யசபாலே அதே ரூல்ஸ் தான். அப்போ மூன்றில் இரண்டு பங்கு எம்பிக்கள் ஆஜராக வேண்டும், ஓட்டு போட வேண்டும். குறைஞ்சபட்சம் ஐம்பது சதவீதம் எம்பிக்களுடைய ஓட்டாவது அந்த வருகை பதிவேடு இருக்கக்கூடிய அந்த எம்பிக்களுடைய எண்ணிக்கையில் ஐம்பது சதவீதமாவது ஓட்டு போட்டிருக்கணும் அப்படின்ற ரூல் சொல்லுது. இப்படி ஓட்டு போட்ட பிறகு குடியரசுத் தலைவருக்கு அந்த ரிப்போர்ட் என்பது அனுப்பிக்கப்படும். அதன் பின்பு குடியரசுத் தலைவர் அந்த நீதிபதியை நீக்குவார். அப்போ இவ்வளவு கெடுபிடிகளை தாண்டி தான் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை கூட நம்மளால நீக்க முடியும். ஏன் இவ்வளவு கெடுபிடிகள் அப்படின்னா, ஒவ்வொரு முறையுமே ஆட்சிக்கு வரக்கூடிய ஆட்சியாளர்கள் தங்களுக்கு பிடிக்காத ஒரு நீதிபதிகள் இருக்காங்க அப்படின்னா ஈஸியாக அவங்கள நீக்கம் பண்ணிடுவாங்க. அப்படியெல்லாம் நீக்கம் பண்ணக்கூடாது என்பதற்காக தான் எல்லோரையுமே கலந்து ஆலோசித்து தான் இந்த முடிவை எடுக்க முடியும் என்பதற்காக ஒரு நீதிபதியை அவ்வளோ சீக்கிரமா வந்து நீக்கம் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவர் எளிமையா வந்து சுதந்திரமாக செயல்படாம பணிஞ்சு போயிடுவார் அரசாங்கத்துக்கு. அவ கெடுபடிகள் இருந்தா மட்டும்தான் நம்மளால நீக்க முடியாதுன்ற தைரியம் அந்த நீதிபதிகளுக்கு இருந்தா மட்டும்தான் அவர் சுதந்திரமாக செயல்பட முடியும் என்பதற்காக தான் இவ்வளவு ப்ராசஸை கொண்டு வந்தாங்க. அப்போ வரக்கூடிய ஜூலை மூன்றாவது வாரத்துல ஒன்றிய அரசு பார்லிமெண்ட்டை கூட்டிருக்கிறாங்க. அந்த பார்லிமெண்ட்ல எதிர்கட்சிகளுடைய ஆலோசனையும் பெற்று இந்த நீதிபதியை நீக்கம் பண்ணுவதற்கான வாய்ப்பு என்பது உருவாயிருச்சு. வரலாற்றுல ஒரு நீதிபதியை பார்லிமெண்ட் impeachment motion மூலமாக நீக்கப்படுவது இதுதான் முதல் முறையாக இருக்க போகுது. நான் முன்னாடியே சொன்னேன், உச்சநீதிமன்றம் ஏன் வந்து அவங்களுடைய உள் விசாரணை முடிஞ்ச பிறகே வந்து சிபிஐடியோ அல்லது போலீஸோ எஃப்ஐஆர் போட சொல்லி அவரை கைது பண்ண சொல்லியிருக்கலாம். ஆனா ஏன் பண்ணல, இந்த முறை பார்லிமெண்ட்டுக்கு ஏன் அனுப்பிச்சு வச்சாங்க அப்படின்னா, நீதித்துறையின் மீது தொடர்ச்சியான களங்கத்தை ஒன்றிய பாஜக அரசை சேர்ந்தவர்களும் சரி, துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய ஜெகதீப் தங்கரும் சரி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ நீதிபதிகள் தங்களுடைய நேர்மையை பறைசாற்றணும். ஒரு நீதிபதி இப்படி தவறு பண்ணிட்டார் அப்படின்னா அவருக்கு எவ்வளவு பெரிய அதிகபட்ச தண்டனையை நாங்கள் கொடுக்குறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மக்களுக்கு உணர்த்தக்கூடிய வகையில தான் பார்லிமெண்ட்டுக்கே இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து இவரை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு கடிதத்தையே குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரிங்க, ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான நீதிபதிகளை மட்டும்தான் நீக்க முடியுமா? சில நீதிபதிகள்லாம் தப்பு தப்பா தீர்ப்பு கொடுக்குறாங்களே, அவங்களையெல்லாம் நீக்க முடியாதா? சில நீதிபதிகள் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராகவே செயல்படுறாங்களே, அவங்கள வந்து நீக்க முடியாதா? அஜெண்டாவோட செயல்படக்கூடிய நீதிபதிகள்லாம் நீக்க முடியாதா? அதற்கும் சில உதாரணங்கள் இருக்கு. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையுடைய நீதிபதியாக இருந்த திரு gr swaminathan அவர்களுக்கு எதிராக ஒரு புகார் என்பது தலைமை நீதிபதி கிட்ட கொடுத்தாங்க. அந்த புகாரை கொடுத்தது யார் அப்படின்னா திராவிட விடுதலை கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய கொளத்தூர் மணி அவர்கள் தான். எதற்காக அவர் மீது அந்த புகார் கொடுத்தாங்க அப்படின்னா, கரூர் மாவட்டத்துல நெரூர் அப்படின்ற கிராமத்துல அக்ரஹாரத்தில் இருக்கக்கூடிய பஜனை மடத்துல அங்க வந்து அன்னதானம் நடத்துவாங்க. அந்த அன்னதானம் முடிஞ்ச பிறகு அந்த எச்சில் இலையில வந்து பக்தர்கள் உருண்டு காணிக்கையை வந்து நேர்த்தி கடனை வந்து செலுத்துவாங்க. இந்த நேர்த்தி கடனை சரி அப்படின்னு சொல்லி தடையை நீக்கி விட்டார் என்பதற்காக தான் அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. அதாவது கர்நாடகத்துல இதே போல அந்த எச்சி இலையில வந்து உருளக்கூடிய நேர்த்தி கடன் இருந்துச்சு. அதை உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தடை விதிக்கிறாங்க. அந்த தடையை சுட்டி காட்டி தான் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றமும் பார்த்தீங்க அப்படின்னா கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த நெரூர் பஜனை மடத்துல இது போன்ற எச்சில் இலையில உருளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடையை விதிக்கிறாங்க. ஆனா அந்த gr swaminathan அவர்கள் என்ன பண்றாருன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே பதினேழாம் தேதி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, ஒரு ஆன்மீக பலத்தை தரும் அப்படின்னு சொல்லி பக்தர்கள் அதை நினைச்சு பண்றாங்க. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரும் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட அது உரிமை. ஆன்மீகத்துல ஒருவர் எந்த வகையில் வெளிப்படுத்துகிறார் அப்படின்றத நம்ம பார்க்கணும், அவருடைய விருப்பம் அது. எனினும் அது மற்றவர்களுடைய உரிமைகளையும் சுற்றுப்புறத்தையும் வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தீர்ப்பை வந்து கொடுத்து அந்த தடையை அவர் நீக்கம் பண்றாரு. அதாவது உச்சநீதிமன்றம் இது போன்ற ஒரு வழக்குல தடை போடுறாங்க, உயர்நீதிமன்றமும் அந்த தடை போடுது, அது இரு நீதிபதிகள் கொண்டு அமர்வு போடுது. அதை ஒரு நீதிபதியாக இருக்கக்கூடிய gr swaminathan அவர்கள் நீக்கம் பண்றாரு. அது எப்படி இப்படி நீக்கம் பண்ணனா, அப்போ உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக இவர் செயல்பட்டுட்டார் அப்படின்றக்காண்டி திராவிட விடுதலை கழகத்தை சேர்ந்த தலைவராக இருக்கக்கூடிய கொளத்தூர் மணி அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு புகார் கடிதத்தை அனுப்புறாரு. அந்த புகார் கடிதத்தில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக இவர் உத்தரவு போட்டிருக்கிறாரு. எச்சிலலைகளில் உருளும் வழக்கத்தை நீதிபதி மீட்டெடுத்துட்டாரு. நீதிபதி நிலைப்பாடு அரசியலமைப்பின் கொள்கைகளின் உண்மையான நோக்கத்திற்கு எதிரானது மற்றும் அரசியலமைப்பின் கட்டமைப்புக்கும் எதிரானது. அவரை பதவியிலிருந்து நீக்கம் பண்ணணும். எதிர்த்தரப்பினர் மனு தாக்கல் பண்ணாமல் எதிர்த்தரப்பினருக்கு வாய்ப்பு கொடுக்காமலே இவர் இது போன்ற பல தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறார். அந்த தீர்ப்பை எல்லாம் உச்சநீதிமன்றம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை தலைமை நீதிபதிக்கு அனுப்பி வைக்கிறார். இப்படியான புகார் கடிதம் gr swaminathan அவர்கள் போனது குறித்து முன்னாள் உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய ஹரிபரந்தாமன் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆர்டிகிள் இருபத்தஞ்சு ஒருவருடைய மத சுதந்திரத்துக்கு முழு உரிமையை கொடுத்தாலும் கூட ஆர்டிகிள் ஐம்பத்தொன்னு ஏஹெச் என்ன சொல்லுது அப்படின்னா, மக்கள் அறிவியல் பூர்வமான சிந்தனையை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதனால அவர் கொடுத்த தீர்ப்பு என்பது ஆட்சேபனைக்குரியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இது போன்ற நீதிபதிகள் மீது அப்போ நடவடிக்கை எடுக்கலாமா, எப்படி நடவடிக்கை எடுக்கலாம், அதுல ஏதாவது ஒரு வழிமுறை இருக்கா, ஏதாவது சான்றுகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, குஜராத்துடைய உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த ஜே பி பார்ட்டிவாலா இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஒரு தீர்ப்புல அவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நாட்டை வந்து சரியான திசையில் பயணிப்பதை கெடுப்பதே ரெண்டு விஷயம்தான், ஒன்னு இடஒதுக்கீடு, ரெண்டு ஊழல் அப்படின்ற ஒரு தீர்ப்புல இவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிடுறாரு. உடனே இது வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, இவரை கண்டிப்பாக நீக்கம் பண்ணணும் அப்படின்றக்காண்டி ஐம்பது எம்பிக்கள் கையெழுத்து போட்டு ஒரு impeachment motion ஐ வந்து ராஜ்யசபா தலைவர்கிட்ட, அப்போ வந்து தலைவராக இருந்தவர் பார்த்தீங்கன்னா ஹமீத் அன்சாரி, அவர்கிட்ட போய் கொடுக்குறாங்க. அப்போ இப்படி கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா குஜராத்துடைய மாநில அரசு அந்த நீதிபதி கிட்ட ஒரு வேண்டுகோளை வைக்கிறாங்க. அந்த வேண்டுகோளை ஏற்று பார்டிவாலா என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய தீர்ப்புல கொடுக்கப்பட்ட அந்த வரிகளை எல்லாம் நீக்கம் பண்ணிடுறாரு. அதனால அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காம போயிடுறாங்க. பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக மாறுகிறார். அவர் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஆளுநருக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுத்தார்ல, காலக்கெடு விதிச்சார்ல, அந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதி வந்து ஜஸ்டிஸ் பார்டிவாலா தான். அப்போ ஒரு நீதிபதி தவறு செய்கிறார், தவறான தீர்ப்பை கொடுக்கிறார் அப்படின்னா தலைமை நீதிபதி கிட்ட புகார் கொடுக்கலாம். அந்த புகாரை அவர் ஏற்றுக்கொண்டு உள் விசாரணையை அமைக்கலாம். நான் சொன்னேன்ல ஆரம்பத்துல இருந்து என்னென்ன ப்ராசஸ்ன்னு, அது போன்ற உள் விசாரணை கமிட்டியை வச்சு விசாரிக்கலாம். தவறு இருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுப்பாங்க, தவறு இல்லை என்றால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதே போல எம்பிக்கள் மூலமாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம். impeachment motion வந்து ஐம்பது ராஜ்யசபா எம்பிக்களோ நூறு லோக்சபா எம்பிக்கள் மூலமாக நாடாளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வரலாம். ஆனால் ஆளுங்கட்சியோடைய ஆதரவு அதுக்கு இருக்கணும். ஏன்னா ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களும் இருந்தால் மட்டும்தான் மூணில் இரண்டு பங்கு எம்பிக்களை கொண்டு வர முடியும். ஆனால் இந்த மாதிரி இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வந்தாவே பார்த்தீங்கன்னா அந்த பார்டிவாலா அவர்களை போல வந்து டக்குன்னு வந்து தன்னுடைய தீர்ப்பை வந்து மாற்றக்கூடிய வேலைகள்ல, அந்த கருத்தை ரிமார்க்லாம் எடுக்கக்கூடிய வேலைகள்லாம் நீதிபதிகள் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்போ ஒரு நீதிபதி ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகும் போதோ, ஒரு நீதிபதி தவறான தீர்ப்பை கொடுக்கும் போதோ அவரை நீக்கும் போதற்கான வழிமுறை என்பது கடுமையான ஒரு ப்ராசஸாக இருக்கு.
அந்த கடுமையான ப்ராசஸ் என்பது சரிதான். ஏன்னா ஒரு நீதிபதியை அரசாங்கம் இஷ்டத்திற்கு மாத்திரக்கூடாது. ஜுடிஷியலுக்கான அந்த பவரையும் எக்ஸிக்யூட்டிவ்க்கான பவரையும் பிரித்து வச்சிருந்தா மட்டும்தான் நாட்டில் அரசியலமைப்பு சட்டம் நிலையாக இருக்கும். ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சரிவை நோக்கி அழிவை நோக்கி கொண்டு போயிடும் நம்ம நாட்டை. அதனால தான் இவ்வளவு கடுமையான பிரிவுகள் ப்ராசஸ் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் இதை நீதிபதிகளும் புரிஞ்சு நடந்துக்கிறணும். இப்போ எஸ் சர்மாவை பாருங்களேன், அவர் வந்து லஞ்சத்தை வாங்கியிருக்கிறாரா இல்லை அவர் வீட்டில் இந்த பணம் கொண்டு வந்திருக்கான பின்னணி என்னன்ற ரிப்போர்ட்ல என்ன கூட விசாரணை கமிட்டி அந்த ரிப்போர்ட்டை கூட உச்சநீதிமன்றம் வெளியிடலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது போன்ற நீதிபதிகள் பணத்தை வாங்கி கொண்டு தீர்ப்பு கொடுக்குறாங்க, இல்லை ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுக்குறாங்க, இல்லை ஓய்வு பெற்ற பிறகு அவங்களுக்கு பதவி கிடைக்கும் என்ற அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. உச்சநீதிமன்றத்திற்கு எதிராகவே தீர்ப்புக்கு எதிராகவே நீதிமன்றத்தில் அவங்க உயர்நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பு கொடுப்பதை பார்க்க முடியுது. ஒரு அஜெண்டாவோட தீர்ப்பு கொடுப்பதை பார்க்க முடியுது. அந்த அஜெண்டாவை வைத்து அரசாங்கத்துக்கு எதிராக தீர்ப்புகளை எல்லாம் வரிசை கட்டி எடுத்து அந்த விசாரிப்பது, தீர்ப்பு கொடுப்பது எல்லாமே நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். இது போன்ற நடைமுறைகள்லாம் நீதிபதிகள் தவிர்த்து கொண்டாலே இந்த பிரச்சனையிலிருந்து அவர்கள் விலகி கொள்ளலாம். ஏன்னா அவர்களுக்காக தான் அரசியலமைப்பு சட்டத்துல இவ்வளவு பாதுகாப்பான அம்சங்கள் வந்து அவங்களுக்கு சலுகைகளும் சரி பாதுகாப்பு அம்சங்களும் சரி உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படின்றப்ப நாட்டுடைய நீதியை ஒரு சாமானியன் கடைசியாக நம்புவது நீதித்துறையை தான். இந்த நாட்டில் நீதி என்பது நிலைத்திருக்கும். அது அரசாங்கம் தவறு பண்ணா கூட நீதிமன்றமோ நீதித்துறையோ நீதிபதிகளோ ஒருபோதும் தவறு செய்யக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய எல்லோருடைய மக்களுடைய கோரிக்கையாகவும் வேண்டுகோளாகவும் இருக்கு. நன்றி.